Om Sairam. என் அன்பு குழந்தையை, நீ இழந்த ஒன்றை இன்று இரவுக்குள் திரும்பப் போகிறாய், திரும்ப பெறப்போகிறாய். இது உன் சாயின் சத்திய வாக்கு. என்று காலையிலிருந்தே இந்த சாயியின் அருள்வாக்கை கேட்கிறாய் தானே, நம்பிக்கையோடு கேட்டாய் தானே. இன்று உனக்கு ஒரு புதிய நாளாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் உன்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். உன் மனதில் தோன்றும் சின்ன சின்ன சந்தேகங்கள் தான் உன்னை தள்ளி நிறுத்தி கொண்டிருக்கிறது. இது எனக்கு முடியாது என்று நினைக்கும் அந்த கணமே தோல்வியானது கிடைக்கத் தொடங்கிவிடும் தங்கமே. ஆனால் என் சாய் இருக்கிறார், நான் முயற்சி செய்கிறேன் என்று சொல்லு. நிச்சயம் அந்த கணமே உனக்கு வெற்றி தொடங்கும். ஒவ்வொரு தடையும் உன் சக்தியை சோதிக்க மட்டும் வரும், நிறுத்துவதற்கல்ல, சோதிக்க மட்டும்தான் வரும். நீ எந்த இடத்திற்கு எதை செய்த போனாலும் சாயின் பெயரை மனதில் சொல்லு. அந்த ஓசை உன் உள்ளத்தை அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகற்றச் செய்யும். உன் முயற்சியில் நான் துணை நிற்கிறேன். பயப்படாதே, நல்லது நடக்கப் போகிறது தங்கமே. நீ நினைக்கலாம், சுற்றி பலர் உயர்ந்து கொண்டிருக்க நான் இத்தனை உழைத்தும் அப்படியே இருக்கின்றனமே என்று ஏங்குவது ஏற்புடையது அல்ல தங்கமே. உன் களம் வேறு, உன் காலம் வேறு, உன் திறமை வேறு. யாருடனும் ஒப்பிடாதே. உழைப்பை மட்டும் கைவிடக்கூடாது. உனக்கான சமயம் என்று நிச்சயமாக வரும். நான் சொல்வதை நீ நம்பணும், ஏற்றுக்கொள் தங்கமே. கடந்த காலத்தில் நீ எப்படியெல்லாம் இருந்தாய் என்று எனக்கு தெரியும். என் அருளால் இனி நீ தலை நிமிர்ந்து வாழப்போகிறாய். உன் தேவைகளை இன்று இரவுக்குள் பூர்த்தி செய்து விடுவேன். அப்படிப்பட்ட ஒன்றை இழந்து விட்டாய். இழந்ததற்கு ஈடாக ஒன்றை இன்று பெறப்போகிறாய். இனி உன்னை பார்க்க வருபவர்கள், அணுக வருபவர்கள் பாசத்தால் அல்ல. அவர்கள் உன் வலிமையை அறிந்து அதை குலைக்க நினைப்பவர்கள். ஆனால் பயப்படாதே, அவர்களின் கண் பார்த்து நான் நிற்கிறேன். நீ அமைதியாக மட்டும் இரு, பொறுமையாக மட்டும் இரு, நம்பிக்கையோடு மட்டும் இரு. பழைய உறவுகளை பற்றி மனம் கலங்கவே வேண்டாம். அவர்கள் நிச்சயமாக உன் உயரத்தை பார்க்க முடியாது. அதனால் தான் உன் அருகில் வர நினைக்கிறார்கள். நீ சொல்வதெல்லாம் என் காதில் கேட்கிறது. நீ மௌனமாக இருந்தாலும் நான் உன் சார்பாக பேசுவேன், உனக்கானதை பேசுவேன். உன் பாதையை யாராலும் மாற்ற முடியாது.
பயப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. இந்த நேரத்தில் நான் ஒன்று சொல்கிறேன் கேள். உன் தாய் தந்தைக்கு மரியாதை இல்லாத உறவினரிடத்தில் ஒரு நிமிடம் கூட நிற்காதே. உனக்கு நடந்தது எனக்கு தெரியும். தயவு செய்து உன் பெற்றோர்களுக்கு மரியாதை இல்லாத உறவுகளிடத்தில் ஒரு நிமிடம் கூட தலை நிமிர்ந்து நிற்காதே. அவர்கள் முன்னே நிற்காதே. அவர்களுக்கு இல்லாத மதிப்பு உனக்கு எங்கே கிடைக்கும்? அந்த உறவை தூக்கி எறிந்து பெருமையோடு நட. நீ நினைத்தது நடக்கும் என்று காட்ட இன்று இரவுக்குள் உன் கண்ணில் ஏதாவது ஒரு வடிவில் வந்து நான் காட்சியளிப்பேன். நிச்சயமாக காட்சியளிப்பேன். சாயி, எனக்கு ஏன் இந்த சோதனை என்று புலம்பாதே. மரத்திற்கு இலையுதிர் காலத்தை வைத்திருக்கிறான், அதேபோல் உன்னையும் நிரந்தர துன்பத்தில் வைத்திருக்க மாட்டான். நல்லதே நடக்கும் என்று நம்பு. நிச்சயம் நல்லது நடக்கும். பயப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. தெளிந்த மனதோடு இரு, நம்பிக்கையோடு இரு. நீ எதை செய்தாலும் உன்னை கெட்டவன் என்று யார் தூற்றினால் என்ன? தூற்றுபவர்கள் தூற்றிக்கொண்டே இருக்கட்டும். நீ நல்லது செய், நல்லதுதான் செய்கிறாய், எனக்கு தெரியும். யாரை பற்றியும் கவலைப்படாதே, யார் பேச்சையும் கேட்காதே, யார் சொல்வதையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. உனக்கு பிடித்த வாழ்க்கையை யாரையும் காயப்படுத்தாமல் வாழணும். அதுதான் என் பிள்ளைக்கு நான் சொல்லும் அறிவுரை. இப்போது உன் சாய் ஒன்று சொல்கிறேன், கேட்கிறாயா? காலையில் எழுந்தவுடனும் சொல்லு, நன்றி சாயி, இன்னொரு நாளை எனக்கு கொடுத்ததற்கு நன்றி சாயி. இன்று என் வாழ்க்கையில் அமைதி இருக்கட்டும், என் மனதில் நம்பிக்கை இருக்கட்டும், என் வழியை நீயே நடத்தி காண்பி. எந்த பிரச்சனை வந்தாலும் அதை வெல்லும் சக்தியை எனக்கு கொடு சாயி. இதுதான் நீ தினமும் என்னிடம் காலையில் எழுந்ததும் பேசப்போகும் வார்த்தைகள். இனி நீ இதை மட்டும்தான் பேசணும். என் ஆசீர்வாதம் கிடைக்கும். நீ எடுக்கும் ஒவ்வொரு படியும் உனக்கு புகழாக மாறச் செய்வேன். இது உன் சாயின் சத்திய வாக்கு. நம்பிக்கை இழக்காதே, எல்லாம் நன்மைக்குத்தான். தடங்களுக்கு எப்போதும் வருந்தாதே, அதிலும் ஏதாவது ஒரு நன்மை இருக்கும். கவலை கொள்ளாதே. இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். ஓம் சாய்ராம் என்று சொல்ல அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றுவேன். உன் நீண்ட நாள் கனவு இன்று நிறைவேறப் போகிறது. இன்று இரவுக்குள் நடக்கப் போகிறது. நீ நன்றாக இருப்பாய் தங்கமே. வாழ்க்கையில் வெற்றி அடைவாய்.
வாழ்க்கையில் எதை இழந்தாலும் பரவாயில்லை, உன் வாழ்க்கையை மட்டும் இழந்துவிடக்கூடாது. உன் வாழ்க்கையை இழந்துவிடக்கூடாது என்றால் நம்பிக்கையானதை இழந்துவிடக்கூடாது. நீ கேட்கும் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து பதில் தந்து கொண்டேதான் இருப்பேன். நீ புரிந்து கொள். நீ உன்னையே புரிந்து கொள்ளும் ஆழமான அமைதிக்குள் நுழைய வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு சிலவற்றை நான் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறேன். ஒரு நாள் நீ உணரும் அந்த நேரத்தில் நான் தனியாக இல்லை, சாயியோடுதான் இருந்தேன் என்று நீயே நம்புவாய். பார், பொறுத்திருந்து பார். உன் சோகமெல்லாம் சுகமாக மாறப்போகிறது. நல்லது நடக்கப் போகிறது. நீ இழந்த ஒன்றை இன்று இரவுக்குள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். கவலையே படாதே, நான் இருக்கிறேன் தங்கமே. சில நேரங்களில் உன் வாழ்க்கை உன்னை கடுமையாக சோதிப்பதாக நீ நினைக்கலாம். அப்போது இதுதான் முடிவு போல் இருக்கு என்று கூட உனக்கு தோன்றலாம். ஆனால் அப்போதுதான் உன் சாயி உனக்காக புதிய வாய்ப்பையும் புதிய வாழ் வாழ்வையும் ஆரம்பிப்பேன். சாயியை நம்பு, முடிவில் நல்லதைத்தான் தருவேன். நிச்சயமாக முடிவில் உன் சாயி உனக்கு நல்லதைத்தான் தருவேன். கிடைக்க வேண்டியது கிடைக்கும். நீ புலம்பலும் இந்த நேரத்தில் கூடாது. உனக்கான தருணம் இன்று இரவுக்குள் வந்துவிடும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.